அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் வரும் 16ஆம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணமும் அதில் என்ன முடிவெடுக்க வாய்ப்புள்ளது என்பது குறித்தும் இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி குறித்து தொகுதி வாரியாக கட்சி நிர்வாகிகளுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை நடத்தியுள்ளார். இந்த சூழலில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி நடைபெறும் என அறிவித்த எடப்பாடி பழனிசாமி அந்த கூட்டம் ஒத்திவைக்கப்படுவதாக அடுத்த நாளே தெரிவித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் வரும் 16ஆம் தேதி அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. உட்கட்சி தேர்தல், 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலுக்கு தயாராவது, புதியவர்களுக்கு வாய்ப்பளிப்பது, சரியாக பணியாற்றாத நிர்வாகிகளை மாற்றுவது குறித்து செயற்குழு கூட்டத்தில் விவாதிக்கப்படும் என தெரிகிறது. அமைப்பு ரீதியாக உள்ள மாவட்டங்களின் எண்ணிக்கையை உயர்த்த எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துள்ளதாக கூறப்படும் நிலையில் இதற்கு சில மாவட்ட செயலாளர்களிடம் மாற்று கருத்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த அவசர செயற்குழு இருவேறு மனநிலையை காட்டுவதாகவும் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை கட்சியில் சேர்க்க வேண்டும் என ஒரு தரப்பினரும், அவர்கள் இணைந்தால் கட்சிக்கு பலம் சேர்க்காது, தேவையற்ற பூசல்கள் உருவாகும் என ஒரு தரப்பினர் நினைப்பதாகவும் கூறுகிறார் மூத்த பத்திரிகையாளர் ஷியாம்.
இன்றைய சூழலிலே அதிமுகவின் அவசர செயற்குழு கூட்டப்படுவது கட்சிக்குள்ளே இருக்கின்ற இருவேறு மனநிலைகளை காட்டுகிறது. இதிலே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து மூத்த தலைவர்கள் வேலுமணி, தங்கமணி போன்றோர் பேசியது, இது குறித்து ஆலோசனை நடத்தியது, அதற்கு எதிராகவும் கட்சிக்குள்ளே சில உணர்வுகள் இருக்கின்றன. குறிப்பாக ஜெயக்குமார் போன்றவர்கள் அதை விரும்பியதாக தெரியவில்லை.
பிரிந்தவர்களை சேர்ப்பது குறித்து இந்த செயற்குழு கூட்டத்தில் திடமான முடிவெடுக்க வாய்ப்புள்ளதாகவும் ஷியாம் குறிப்பிட்டார்.
திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சசிகலா அவர்களையோ ஓ பன்னீர்செல்வம் அவர்களையோ சேர்த்துக் கொள்வதிலே துளியும் உடன்பாடு இல்லை. எனவே அவசர செயற்குழுவிலே இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று அவர் விரும்பலாம். அவசர செயற்குழு கட்சிக்குள் மீண்டும் இவர்கள் இணையக்கூடாது என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றலாம். அல்லது அவசர செயற்குழுவிலே ஒரு பொதுக்குழு கூட்டுவதற்கான தேதி முடிவு செய்யப்பட்டு அந்த பொதுக்குழுவிலே இத்தகைய தீர்மானம் நிறைவேற்றப்படலாம்.
தொண்டர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் அதிமுகவின் எதிர்கால போக்கை தீர்மானிக்கக்கூடியதாகவும் இந்த அவசர செயற்குழு கூட்டம் இருக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. News 18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக சுபாஷ் பிரபு.